ஆற்றல் மிகு அன்னையாம் அனகா புத்தூரில் வீற்றிருக்கும் பாலா திரிபுர சுந்தரியின் ஆசீர்வாதத்தால் இந்த பதிவினை இட்டுக் கொண்டிருக்கிறேன். மிக முக்கியமான தருணத்தில் மிக முக்கியமான ஒரு பதிவு இது. சென்ற பதிவுக்கு பிறகு யாம் பதிவிட வேண்டுமா என்று மௌனத்தில் ஒரு கேள்வி கேட்ட பொழுது குரு உபதேசமாக அவர் கூறியது என்ன என்றால், நீ சொல்ல வேண்டியதை சொல்லிக் கொண்டிருக்கிறாய், யாருக்கு கேட்க வேண்டுமோ அது கேட்கும், யார் அது சரியாக உள்வாங்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கேட்கும், மற்றவர்கள் பற்றி கவலைப்படாதே, நீ செல்லும் வழியில் சரியாக செல் என்று சொல்லி ஒரு அற்புதமான விஷயத்தை உணர்த்தி சென்றிருக்கிறார். என்ன உணர்த்திருக்கிறார் என்றால், ஒரு அற்புதமான கதையை மேற்கோள் காட்டி இதையும் அதையும் ஒப்பிட்டு பார் என்று சொல்லும் பொழுது மேலேயே நான் விக்கித்து போகிறேன். அந்த கதையை நான் இந்த பதிவின் ஊடே சொல்லப் போகிறேன். வாருங்கள், நாம் இறைவணக்கத்தை முடித்துவிட்டு கதைக்கு செல்லலாம்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
ஆம் நண்பர்களே, ஏதோ அது பொத்தம் பொதுவாக இந்த பதிவை நாம் இட்டுக் கொண்டிருக்கவில்லை. அவர் சொல்கிறார், இவர் சொல்கிறார், பாலா சொல்கிறார் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேனே, என்ன இவர் பிதற்றுகிறார் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இல்லை. அவர் மேல் வைத்த, அன்னையின் மேல் வைத்த, அவள் வைத்த அதீத பக்தியின் காரணமாக தான் நான் பித்து பிடித்தவன் போல் பிதற்றிக் கொண்டிருக்கிறேன். அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், எல்லாமே உணர்த்தப்படுவது உனக்குள் இருக்கும் வாலை உனக்குள் தான் உணர்த்துவார். அப்பொழுது நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. அது தெரியாமல் இதுவரை எத்தனை முறை நாம் சொல்லியிருந்தாலும் நம்முடைய விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமலும் முன்னே பின்னே பேசுவதும் முழுமையாக இதை உணர்ந்து கொள்ளாமலும் மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு விஷயத்தை அன்னை கொடுக்க காத்திருக்கிறாள். உன்னை உணர்ந்து கொள்வது உலகமாக விஷயம். ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் காத்திருந்து தவமாய் தவமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் எத்தனை பேருக்கு இது ஒலிக்கிறது என்று தெரியவில்லை. எத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், எத்தனை பேர் கேட்காமல் இருக்கிறீர்கள், எத்தனை பேர் மேம்போக்காக இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் உள்ளார்ந்து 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 கேட்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாது ஒரு அற்புதமான கதை ஒன்று இன்று அன்னையால் எனக்கு பகரப்பட்டது. கர்ண பரம்பரை கதை. அது அனுமனுக்கும் ராமருக்கும் இடையேயான ஒரு சின்ன ஊடலான கதை. என்ன சொல்கிறார் என்றால், ராமர் உப்பரையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆஞ்சநேயர் அழகாக அருகில் போய் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அப்படியே பார்க்கிறார் ராமரை. ராமரும் பார்க்கிறார். எத்தனை தூரம் நீ ஆஞ்சநேயா என் கூடவே இருந்து விட்டாய், உனக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது, எவ்வளவு பெரிய கடமைகள்லாம் நீ ஆற்றிருக்கிறாய், உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே என்ன சொல்றார், மேலும் கீழும் பார்க்கிறார். ஆஞ்சநேயரும் தலையை ஆட்டிக்கொண்டு வாலையும் ஆட்டிக்கொண்டு அப்படியே அமர்ந்திருக்கிறார். சிறிது நேரம் கழித்து, நான் மிகப்பெரிய மந்திரம் ஒன்று சொல்ல போகிறேன். அந்த மந்திரம் மிக அற்புதமான ஒரு உபதேச மந்திரம். இது நீ பெற்றுக்கொள், இது பல விஷயங்களுக்கு உனக்கு உதவி செய்யும், இது ரகசிய மந்திரம் என்று சொல்லிக்கொண்டு ஆஞ்சநேயருக்கு அந்த மந்திரத்தை உபதேசம் செய்கிறார். மிகப்பெரிய நிறைவு கிடைத்து விட்டதாக ராமபிரான் உறங்கச் செல்கிறார். மறுநாள் அதிகாலையில் பார்த்தார் என்றால், கையில் கட்டைகளை வைத்துக்கொண்டு பறையை வைத்துக்கொண்டு அடித்துக்கொண்டே தெரு முழுக்கவும் அந்த மந்திரத்தை அவர் உச்சரித்துக் கொண்டே செல்கிறார். இவருக்கு என்னமோ போல ஆகிவிட்டது. ரகசிய மந்திரம் யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்னேனே, இதை ஆஞ்சநேயர் இப்படி ஊர் முழுத பறையெடுத்து சொல்கிறானே, என்ன அது நியாயம் என்று ஓடி சென்று உப்பரைக்கு மறுபடியும் சென்று, ஆஞ்சநேயா என்ன இது, ஏன் இப்படி செய்கிறாய், வா என்கிறார். ஆஞ்சநேயர் மேலே பறந்து வந்து அமர்கிறார். அப்பொழுது, உனக்கு மட்டும்தானே நான் மந்திரம் சொல்லிக் கொடுத்தேன், நீ உலகெல்லாம் சொல்கிறாயே, அதுவும் பறையெடுத்து கையில் கதை வைத்துக் கொண்டு சொல்கிறாயே, என்ன இது, கட்டைகளை வைத்து கட்டை அடித்துக் கொண்டு பறையும் அடித்துக் கொண்டல்லவா நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய்.
அவர் ஆஞ்சநேயர் அப்படியே சிரித்து கொண்டு சொன்னார், ஐயா, நீங்கள் சொல்லிக் கொடுத்து விட்டீர்கள், எமக்கு கொடுத்து விட்டீர்கள். ஆனால் இதை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். எத்தனை பேர் இதை உள்வாங்கியிருக்கிறார்கள் என்பது தெரியுமா? அதற்காகத்தான் இதை நான் சோதித்து பார்த்தேன். வேண்டுமென்றால் வாருங்கள், நாம் வீதியில் சென்று கேட்கலாம் என்று ராமரையும் கூட்டிக் கொண்டு அவர் வீதிக்கு செல்கிறார். அப்பொழுது வீதியில் ஜனங்கள் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ராமர் சில பேரை அழைத்து, சற்று முன் அனுமன் தெருவில் பாடிக்கொண்டு வந்தாரே, மந்திரங்களை சொல்லிக் கொண்டு வந்தாரே, யாராவது கவனித்தீர்களா என்று எல்லாருடையும் கேட்கிறார். சில பேர் அவர் வாலையாட்டி கொண்டு அங்கங்கும் குதித்து கொண்டுதானே வந்தார் என்று சில பேர் சொல்கிறார்கள். அவர் என்னமோ உளறி கொண்டு கொண்டே வந்தார் என்று சில பேர் சொல்கிறார்கள். இப்படியாக பல சாராரால் ஆஞ்சநேயர் என்ன சொல்லிக் கொண்டு வந்தார் என்பதை உணர முடியவில்லை. அப்பொழுது ஒரு பகுதியினர் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கே எங்கே இந்த ஆஞ்சநேயர் எங்கே காணோமே என்று கேட்கிறார்கள். அப்பொழுது ராமபிரான் அவர்களை நோக்கி கையசைத்து, எங்கே வாருங்கள் என்கிறார், சொல்லுங்கள் என்கிறார். மிக அருமையான ஒரு மந்திர ஆலாபனையை ஆஞ்சநேயர் சொல்லிக் கொண்டு வந்தார். பின்னாடியே வருகிறோம் மீதம் கேட்பதற்கு, எங்கே என்று தெரியவில்லை, இதோ நிற்கிறாரே என்று அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுதுதான் புரிகிறது ராமபிரானுக்கு. சற்றும் மேலெங்கிலும் பார்த்துவிட்டு ஆஞ்சநேயர் சொல்கிறார், ஐயா, நீங்கள் எனக்கு உரைத்தது மிகப்பெரிய மந்திரம். ஆனால் இங்குள்ள மக்கள் பல பேருக்கு அது புரியவில்லையே. நான் பிதற்றுகிறேன் என்று சொல்கிறார்கள், நடனமாடுகிறேன் என்று சொல்கிறார்கள், மற்றும் அதில் உள்ள கருத்துக்களை உள்வாங்குவதற்கு இந்த வெகுசல்தானே உள்ளார்கள். அப்பொழுது யார் உங்களுடைய மந்திரங்களை உள்வாங்கி புரிந்து கொள்வார்களோ அவர்களுக்கு புரியட்டுமே என்று சொல்லும் பொழுது ராமருக்கு மிகப்பெரிய விஷயம் ஆஞ்சநேயர் மூலமாக கிடைத்ததாக தெரிந்தது. அதேபோல் அன்னை என்று உணர்த்தியதும் அப்படித்தான். நாம் சொல்லும் விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே யாராருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு சேரட்டும். இதை மேம்புக்காக போக போகிறவர்கள், புரியாமல் இருக்கிறவர்கள், அல்லது உள்வாங்கி இதையும் பொழுதுபோக்காக நினைப்பவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த உபதேசம் போய் சேர முடியாது அல்லவா? அப்பொழுது நான் யார் என்று தெரிய வேண்டும் என்றால் நிச்சயமாக கருத்துக்களை உள்வாங்க வேண்டும், உள்ளே பயணிக்க வேண்டும், உள்ளார்ந்து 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 போக வேண்டும். இதைத்தான் கோரக்க மகர்ஷி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பாராம். வாருங்கள், இங்கு எத்தனை தடவை சொன்னாலும் எத்தனை முறை நாம் அதை பயிற்றுவித்தாலும் உள்வாங்குவதாக இல்லை. அன்றே சொல்லியிருக்கிறார், சித்து விளையாட போகலாம் வானுலகத்துக்கு என்று. அதே கோரக்க மகரிஷி தான் என்று உணர்த்தி பல விஷயங்களை சொல்லுங்கள் சொல்லுங்கள், சொல்லித்தான் ஆக வேண்டும். மக்களுக்கு உணர்வது எப்படி எப்பொழுது என்ற வார்த்தைகளை கூறிக்கொண்டிருக்கிறார். அதைத்தான் அன்னையும் சில சங்கீத பாஷை வழியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்வோம். நிறைய பேசப்போகிறோம். உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கர்ண பரம்பரை கதையும் இந்த சின்ன நிகழ்வும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழுதாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். பல விஷயங்கள் இருக்கின்றன, பல விஷயங்களை பேசப் போகிறோம். அன்னையின் ஆலோசனைகள், அன்னையின் உபதேசங்கள், அன்னை நடாத்திய அற்புதங்கள், இது எல்லாமே நிச்சயமாக வரும் பதிவுகளில் நாம் சொல்ல போகிறோம். காத்திருங்கள், உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உள்ளே அத்தனையும் எடுத்து நீங்கள் ஆழமாக வைத்தால்தான் உங்களுடைய எண்ண கிடக்கையுடைய கதவுகளை திறக்கும். எல்லாமே அற்புதங்கள் நடந்தேறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். சந்திப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காத்திருங்கள், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் பதிவுகளை கேட்டு அன்னையின் தத்துவங்களை உணருங்கள். நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.